ஹலோ வணக்கம் viewers, Dindigul KS real estate. நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டுருக்கேன். இந்த இடம் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் டு திருச்சி செல்லக்கூடிய மெயின் பைபாஸில் ஒரு 5.5 ஏக்கரு நம்மளுக்கு வந்திருக்குங்க விலைக்கு. இந்த 5.5 ஏக்கருமே ஃபுல்லாகவே ரோடு பேஸ் தான். ரோடு பேஸுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 200 அடி 250 அடி பக்கமாக வருங்க. குறைஞ்சது 300 அடி வரும்ன்ட்டுருக்காங்க. நாங்கள் ஒரு உத்தேசமாக சொல்கிறேன், அவ்வளோதான். இந்த இடம் எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பைபாஸில் டோல்கேட் போட்டிருக்காங்க. டோல்கேட்லேருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் தான் அமைஞ்சிருக்கு வையம்பட்டி டோல்கேட். அது திருச்சி மாவட்டம் வந்துடும். ரோட் பேஸ் பாருங்கள், ரோட் பேஸ் ஃபுல்லாகவே காமிக்கிறேன். அந்த வீட்டு வரைக்குமே வந்துடும். அந்த ஓட்டு வீடு இருக்குது பார்த்தீங்களா, ஓட்டு வீடு வரைக்குமே இடம் வந்துடும். இதுக்கு விலை என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏக்கர் வந்து 1,50,00,000 சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, கொஞ்சம் குறைச்சி பேசலாம். பைபாஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வேறு திண்டுக்கல் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபா சென்டு சொல்கிறாங்க. இங்கே கொஞ்சம் விலை கம்மியாக தான் சொல்கிறாங்க, பரவாயில்ல. இடம் வந்து நல்ல ரோட் பேஸில் தான் இருக்குது. இடம் வந்து நீங்கள் கம்மியாக சொல்கிறாங்கன்றதுக்காக டாக்குமெண்ட்டில் எதுவும் கோளாறு இருக்குமோன்னு நினைக்க வேண்டாம். டாக்குமெண்ட்லாம் ப்ராப்பராக இருக்குது. இடமும் சுத்தமான இடம். உங்களுக்கு இடத்த வந்து சுத்தமாக அளந்து பென்சிங் நமக்கு இடம் சுத்தமாக வந்து அளந்து சர்வே கல் போட்டு கொடுத்துருவாங்க. அவங்க ஒரு அவசர தேவைக்காக ஒரு சென்டு 1.5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. அதுக்காக பெரிய வித்தியாசமாகலாம் குறைக்க மாட்டாங்க, ஒரு அளவுக்கு தான் குறைப்பாங்க. இடம் வந்து நல்லா ஒரே சதுரமாக தான் இருக்குது. இடத்த பின்னாடி காமிச்சிருப்பேன் பாருங்கள். ஒரு தேக்கு மரம் இருக்கும். அந்த தேக்கு மரத்துக்கு அங்கிட்டு ஒரு தேக்கு மரம் லாஸ்ட்டில் இருக்குது. ஜூம் பண்ணி காமிப்பேன் பாருங்கள். அந்த தேக்கு மரம் அந்த அங்கே லாஸ்ட்டில் அந்த போஸ்ட்டுக்கு அங்கிட்டு ஒரு தேக்கு மரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தேக்கை தாண்டியும் இடம் இருக்குது. மொத்தம் வந்து 5.5 ஏக்கருமே ஒரே ஓனர் தான். கையெழுத்தை பற்றி எந்த ஒரு பிரச்சனையும் வராது. டாக்குமெண்ட்டு கிளியராக இருக்குது. தேக்கு மரம் காமிக்கிறேன் பார்த்தீங்களா, அதுக்கு அடுத்து ஒரு எம்டி, அதுக்கு அடுத்து ஒரு சீமக்கருள் இருக்குது. அங்கே வரைக்குமே இடம் இருக்குது. நன்றி.